தோனி களத்தில் வந்தால் போதும், எத்தனாயிரம் கொடுத்தனாலும் நான் டிக்கெட் வாங்குவேன் அப்படின்னு நினைக்கிற உங்களுக்கான வீடியோ தான் இது. தோனியை வச்சு இது மிகப்பெரிய ஒரு ஸ்கேம் மாதிரி இது நடக்குதா, தோனியை வச்சு தான் சிஎஸ்கே அணியே வந்து ரன் ஆகிட்டு இருக்கா அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து ஒரு ப்ரெடிக்ஷன் இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. என்னதாப்பா நடக்குது? சர்வதேச கிரிக்கெட்லேருந்து வந்து தலைவன் வந்து ரிட்டையர் ஆகிட்டு போயிட்டாப்ல. ஆனால் சிஎஸ்கேல எவ்வளவோ நாள் வந்து அவரை தேத்திடணும், எத்தனையோ வருஷத்துக்கு வந்து அவரை கொண்டு போயிடணும், ஐம்பது வருஷம் அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா கொண்டு போயிடணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி விஷயங்கள் தான் வந்து போயிட்டே இருக்கு. டெஃபினெட்லி not அப்படின்ற வந்து அவரே சொல்றாரு. இதுக்கெல்லாம் காரணம் என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃபுல்லாவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷியாம். தோனி அவர்கள் அதாவது பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் வந்து அவர் இறங்கினப்ப கூட பார்த்தீங்கன்னா பொட்டு வச்ச தங்க கூட பாட்டு போட்டப்போ இருக்கட்டும், ரியல் கோஸ் பம்ப்ஸ்ன்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஸ்டேட்டஸ் போட்டது எல்லாத்துக்குமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதாவது தலையோட தரிசனம் இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு சில பேர் கடைசியில் அவர் வந்தாருப்பா, ஜடேஜா அவுட் ஆன அந்த கடைசி ரெண்டு பால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பேசுறாங்க. ஒரு சில பேர் வந்து என்ன சொல்றாங்க, அந்த அந்த பைட்டை நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கே நல்லாவே தெரிஞ்சிருக்கும், இது தோனியை வச்சு ஒரு ஸ்கேம் மாதிரி இவங்க நடத்துறாங்க, இவரை வச்சே ஓட்டிக்கிட்டு இருக்காங்க, கடைசியில் அவர் இதுக்காக வந்து அவ்வளோ டிக்கெட் நாங்கள் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்கோம். அதாவது டிக்கெட் ஆன்லைன்ல ஓப்பன் ஆகுது, ஓப்பன் ஆகிட்டு பார்த்தீங்கன்னா பல லட்சம் பேர் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி வந்து தொடர்ந்து வந்து நடந்துகிட்டே இருக்கு அப்படின்ற மாதிரி குற்றச்சாட்டையுமே வைக்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே அணியே இது பண்ணுதா அப்படின்ற டவுட்டுமே பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே இருக்கு. இது என்னதான்டா நடக்கும், இதுல தொடர்ந்து இப்படியே பண்ணிட்டு இருக்காங்களே அப்படின்ற மாதிரி மண்டை காய்ச்சலா இருக்குடா, மண்டை குடைச்சலா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரசிகர்களே வந்து ரொம்பவே வருத்தத்துல இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஒண்ணுமே கிடையாதுங்க. சிஎஸ்கே அணியில இப்போ அப்படியே தோனிங்கிற ஒரு பர்சனை மட்டும் அப்படியே தூக்கி ஓரமா வச்சுட்டு இப்போ சிஎஸ்கே அணிக்கு நீங்க வந்து சப்போர்ட் பண்ணுவீங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு எண்பது சதவீத மக்கள் பார்த்தீங்கன்னா இல்லை அப்படின்ற மாதிரி தான் பதில் சொல்லுவாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா தோனின்ற ஒரு மனிதருக்காக தான் அந்த சிஎஸ்கே அணியை வந்து இவ்வளோ பேர் வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. மற்றபடி மற்ற எல்லாருக்கும் ஒரு ஃபேன் ஃபாலோவர்ஸ் இருந்துச்சா அப்படின்னு கேட்டீங்கன்னா தோனியை தவிர்த்து நம்ம சுரேஷ் ரெய்னா அவர்களுக்கு அவ்வளோ ஃபேன் ஃபாலோவர்ஸ் இருந்துச்சு, நிறைய பேருக்கு சப்போர்ட் பண்ணாங்க. அவர் அதுக்கப்புறமேட்டு கமெண்ட்ரே கமெண்ட்ரேட்டிவ் பண்ண போயிட்டாரு. அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா ரிட்டையர் ஆகிட்டு எல்லாமே போயிட்டாரு. இவர் ரிட்டையர் ஆனாலுமே நாற்பத்தி ரெண்டு ப்ளஸ் வயசுல வந்து இன்னுமே நீம் இன்ஜுரி பல இன்ஜுரிகள் இருந்தாலுமே இன்னும் விக்கெட் கீப்பிங்கும் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அவர் விக்கெட் கீப்பிங்கும் பண்ணலாடக்கூடிய இம்பாக்ட் பிளேயராக விளையாடுவார். அவர் நாங்கள் பல வருஷங்கள் தேத்துவோம். இப்போ சச்சின் பார்த்தீங்கன்னா எண்பத்தி இரண்டு வயதுல வந்து மாஸ்டர் கிரிக்கெட் விளையாடுறாரு. அதே மாதிரி தோனி அவர்கள் பல வருடங்கள் ஐம்பது வயசு வரைக்கும் சிஎஸ்கேல இருப்பாரு அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ருத்துவே சொல்லியிருந்தாரு. இது எதை நோக்கி போயிட்டு இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா மார்க்கெட்ல வந்து இப்போ ஆன்லைன்ல வந்து நார்மலா வந்து டிக்கெட் புக் பண்ணி எல்லாம் வாங்குறாங்க அப்படின்னா அது ரொம்பவே மோசமா இருக்கு. பாத்தீங்கன்னா கள்ள சந்தை அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. பிளாக் மார்க்கெட்ல வந்து அப்படியே டிக்கெட் போயிருது. தோனி வராருப்பா, எவ்வளோ ஆயிரம் இருந்தாலும் பரவாயில்ல டிக்கெட் நான் போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கதும் ஸ்டேட்டஸை போட்டு தோனி தரிசனத்தை பார்த்தோம் அப்படின்னு சொல்லிட்டு பல ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பித்து பிடிச்ச மாதிரி தெரியும், தலை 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 தோனி அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதோட விளைவு தான் பார்த்தீங்கன்னா டிக்கெட் வந்து அவ்வளோ விற்கிது. அப்படி இருந்தாலுமே நாங்கள் அவரை வந்து பார்ப்போம் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா போயிட்டு பார்த்துட்டு இருக்காங்க. அதனால வந்து அவங்க நிறுவனம் பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே வேற வழி இல்லாமல் வந்து சரி வந்து ரசிகர்களும் ஆசைப்படுறாங்க, அது மட்டும் இல்லாமல் அதுதான் ஒரு மிகப்பெரிய ஒரு இது ஓப்பனிங்காகவும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே இதை வந்து தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா அவரையுமே வச்சுக்கிட்டே இருக்காங்க. என்னதான் இது பண்ணாலும் தோனி அவர்களை மட்டும் விடாமல் ஒரு செவன்த் டவுன்லேயோ எயித்து டவுன்லேயோ கண்ணாடிக்கிட்ட அவர் நின்றுக்கிட்டு இருப்பார். பார்த்தீங்கன்னா ஒரு பாட்டு போட்டு ஒரு இதை கிரியேட் பண்ணி வந்து இறக்கி விட்டுட்டு இருக்காங்க. லாஸ்ட்டாக வந்து சிஎஸ்கேக்கு எம்ஐக்கு நடந்த மேட்ச்ல கூட பார்த்தீங்கன்னா ஜடேஜா அவர்கள் வந்து வேணுக்குன்னே அவுட் ஆன மாதிரி இருந்துச்சு அப்படின்ற மாதிரி தான் நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. இதில் கமெண்ட்ரேட்டர் வேறு அவங்க என்ன சொல்றாங்க, அப்படியே ஸ்கிரிப்டடுப்பா அப்படின்ற மாதிரி அவங்களுமே சொல்லிட்டு இருக்காங்க. இது எத்தனை வருஷம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. ஆனால் தோனியை பொறுத்தளவு நான் வந்து வீல் சேர்ல கூட வந்து விளையாடுவேன் அப்படின்ற மாதிரி தான் அவருமே சொல்லியிருக்காரு. அதனால வந்து எத்தனை வருஷம் வந்து அவராலே விளையாட முடியும்னு தெரியல. ஹெல்த்து, ஃபிட்னஸ் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக நிறைய விஷயங்கள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இத்தனை கோடி மக்கள் ரசிக்கிறதுனால வந்து தொடர்ந்து நடைபெற்றுக்கிட்டு தான் இருக்கும். அதனால் நம்ம கையில் ஒன்றுமே கிடையாது. இந்த டிக்கெட்டு அதிக விலை விற்கிறது, இப்போ விஜய் ரசிகர்களோ நம்ம தலை ரசிகர்களோ அதர்வைஸ் எல்லா ஃபேன்ஸும் இருக்காங்க. இருக்கும்போது ஒரு சில டிக்கெட் உயர் வந்து பிளாக்லையும் ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோக்கு வந்து இன்னமும் பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய் ஆயிரத்தி ஐநூறுரூவா எவ்வளோ விற்கிறாங்க. ஆனால் ரசிகர்கள் வந்து அதை வாங்கி அதை வந்து ஊக்குவிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. அதே மாதிரி தான் இதுவுமே நடைபெற்றுட்டு இருக்கு. இதுக்கெல்லாம் ஒரு முடிவே கிடையாது. நீங்களா தெரிஞ்சுக்கிட்டு இல்லைப்பா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போய் உட்காந்து ஸ்டேடியத்தில் உட்காந்து ஃபோனில் உட்காந்து பார்த்துட்டு இருக்கா. தூரத்தில் ஒரு கடுகு தெரியுது மாப்பிள்ள, அதான் மாப்பிள்ள தோனி. அது எதுக்குடா போகணும் அவ்வளோ செலவு பண்ணி நீ பார்க்கறதுக்கு? வீட்டில் உட்காந்து நாலு ரீப்ளே போன்ற அவர் திரும்புறதெல்லாம் ஜூமிங் போட்டு கட்டுறேன், அதுக்கு மேலே வேணும். இதெல்லாம் வந்து ரசிகர்கள் தான் வந்து கருத்தில் கொண்டு எல்லாமே பண்ணும். உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த டிக்கெட் அதிக விலையாக இருக்கட்டும், தோனி அவர்கள் தொடர்ந்து இந்த மாதிரி சிஎஸ்கே அணிக்கு விளையாடுறது இதெல்லாம் பார்க்கும்போது உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.